ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து மூன்றாம் வகுப்போட தமிழ் புக்கு செகண்ட் யூனிட்டில் நம்ம ஃபஸ்ட்டு சாப்டர் பார்க்குறோம். அது வந்து கதை கதையாம் அப்படிங்கிறது இந்த பாடத்தோட டைட்டில். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து என்ன கொடுத்துருக்காங்க, இணைத்து பார்ப்போம் அப்படின்ற ஒரு ஹெட்லைன். இது வந்து மூணு டாட் லைனாக இப்படி மூணு இப்படி மூணு கொடுத்துருக்காங்களா. இது வந்து எப்படிலாம் நம்ம வந்து இணைக்கலாம் அப்படின்னு பிள்ளைங்க வந்து ஈஸியாக அவங்களால முடியும் அப்படிங்கிறதுக்காக எப்படிலாம் இணைக்க முடியும் அப்படின்னு ஒரு ஒரு டெஸ்ட்டுக்காக இது கொடுத்துருக்காங்க. செகண்ட் பார்ட் பார்த்திங்கன்னா இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா கீழே அதே மாதிரியே மூணு டாட், அதே சேம் எல்லாமே மூணு மூணு டாட் தான். எந்த மாதிரிலாம் உங்களுக்கு இணைக்க தெரியுமோ அந்த மாதிரி இணைத்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இது ஒரு ஜாலியாக கொடுத்துட்டாங்க. செகண்ட் பார்த்திங்கன்னா செகண்ட் பார்ட் வந்து ஒன் பாயிண்ட் டூ, அது வந்து ஆ முதல் ஔ வரை இணைப்போம் வண்ணமிடுவோம் வண்ணமிடுவேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் வந்து நமக்கு ஒரு ஃப்ளைட் பொம்மை கொடுத்துட்டாங்க. இப்போ இதே மாதிரி ஷேப்பில் வந்து இங்கே வரும். அது வந்து ஆலேருந்து ஔ வரைக்கும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு லிங்க் பண்ணிக்கிட்டே போகணும். அதுக்கப்புறமா அதுக்கு வந்து இதே மாதிரி இங்கே என்ன பிக்சர் கொடுத்துருக்காங்களோ அந்த கலரை நாம் இங்கே அடிக்கிறோம். அப்போ இப்போ இங்கே கொடுத்துருக்க சேம் பிக்சர் இங்கே வந்துடும். அதே கலர் அதே ஃபார்மேட்டில் இதே மாதிரி ஆ முதல் ஔ வரைக்கும் இணைக்கும் போது நமக்கு இந்த ஹெலிகாப்டர் கிடச்சிரும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா ஒன் பாயிண்ட் த்ரீ எழுத்துக்களை கண்டுபிடிப்பேன் வரிசையாக எழுதுவேன். இப்போ ஒவ்வொரு படத்துலையும் அதாவது ஒவ்வொரு டிராயிங்லேயும் ஒவ்வொரு லெட்ரு வந்து மறைஞ்சிருக்கு. அதை வந்து இங்கே எழுதுகிறோம். அதுதான் இது இந்த டைட்டில். இப்போ பார்த்தீங்கன்னா அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ எல்லாம் ஏ ஐ ஓ ஓ ஔ எல்லாமே இருக்குது. அது லைனாக நம்ம ஆடுற உயிரெழுத்து எழுதிட்டோம். அடுத்து ஒன் பாயிண்ட் ஃபோர் உரிய எழுத்துக்களை கண்டுபிடித்து எழுதுவேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மெய் எழுத்துக்களை வந்து நமக்கு வந்து உள்ளிட்டு நம்மளை வந்து இதை வந்து ஐடென்டிஃபை பண்ணி ஒவ்வொரு பழத்துக்கும், பழம்னு இல்லை ஒவ்வொரு விலங்காக இருக்கட்டும் செடியாக இருக்கட்டும் அனிமல்ஸாக இது எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வந்து எழுத்து, அந்த எழுத்து அதுக்கு நேராக நம்ம வந்து மென்ஷன் பண்ணுறோம். இக்கு இங்கு இச்சு இன்னு ஃபுல்லாகவே ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் இருக்க எழுத்து எல்லாமே இங்கே வந்துடும். இது வந்து one point four. One point five கா முதல் நா வரை எழுத்துக்களை இணைப்போம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கா முதல் நா வரை எழுத்து இருக்குது. இப்போ இந்த எழுத்துக்களை நம்ம வந்து லைனாக வந்து நம்ம ல ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக லிங்க் பண்ணுறோம். சங்கிலி தொடர் மாதிரி நம்ம கொண்டு வரோம். கடைசியாக நாளை முடியுது. இப்போ கா நா ச ந ட ந த ந ப ம ய ர ல வ. அடுத்தது எங்கே இருக்குது? ல.
லா ரா நா. இப்போ இது முடிஞ்சிச்சு. இது ஃபுல்லாக இப்படி ஒரு லிங்க் நம்ம அடுத்தடுத்து இதனுடைய அடுத்தடுத்து இது ஃபுல்லாக ஜாயின் பண்ணுற மாதிரி நம்ம லிங்க் பண்ணிக்கிறோம். அடுத்தது ஒன் பாயிண்ட் சிக்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க? எழுத்தை நிரப்பி சொல் உருவாக்கும். இது வந்து ஒவ்வொரு எழுத்தை வந்து விட்டுட்டாங்க, இதை நம்ம வந்து ஃபில் பண்ணுறோம். ஒன்றும் பெரிய வேர்டெல்லாம் இல்லை, எல்லாமே மூணே மூணு எழுத்தில் தான் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து இது விளக்க வந்து அகல்னு சொல்லுவோம், அகல். ரெண்டாவது பணம், இது வந்து ஓடம், வயல், உரல், ஓடம். சேம் இதே தான் இங்கேயும், இதே தான் இங்கேயும் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. ஞாபகம் வரணும் அந்த எழுத்து அப்படிங்கிறதுக்காக. Six sorry one point six முடிஞ்சிச்சு. ஒன் பாயிண்ட் செவன் கா முதல் நா வரை சேம். இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்க, இது வந்து குறில் கா நா சா. இப்போ நாம் இங்கே மென்ஷன் பண்ண போகிறது நெடில், கா நா சா நா அந்த மாதிரி. இப்போ அதே மாதிரியே கா நா சா நா டா நா தா நா பா மா யா ரா லா வா லா லா ரா நா முடிஞ்சுது. இந்த மாதிரி லிங்க் பண்ணி ஃபுல்லாக ஜாயின் பண்ணி முடிச்சிட்டோம்னா இந்த நாவோட முடிஞ்சிச்சு. இது வந்து குறில், இது நெடில். அடுத்தது ஒன் பாயிண்ட் எயிட் படத்திற்குரிய சொல்லை தேர்ந்தெடுத்து நிரப்புவோம். படங்கிறது என்ன கொடுத்துருக்காங்க? இங்கே மாங்காய், பாம்பு, காளான், இங்கே என்ன ஓநாய், காய் கொடுத்துருக்காங்க. இப்போ இது வந்து மேலே வந்து எழுத்தும் நமக்கு கொடுத்துட்டாங்க. அந்த இப்போது எழுத்தை வந்து நம்ம லிங்க் பண்ணுறோம். இப்போ இந்த இடத்துல வந்து மாங்காய் அப்படின்னு இங்கே எழுதுகிறோம். அடுத்தது இங்கே வந்து நாகம், இங்கே வந்து காளான், இங்கே மாங்காயில் கா வந்துருச்சு, காளான். அடுத்தது ஓநாய், இங்கே நாகம் வந்துருச்சு, காயில் மாங்காயில் முடியுது, எழுதியாச்சு. அடுத்து காகம், இதோட முடிஞ்சுது. அப்புறம் பாலம், பாகற்காய் இருவரும். அடுத்தது ஒன் பாயிண்ட் நைன் கதை சொல்லுவோம். கதை சொல்லுவோம்னா இதில் யாராவது இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டைட்டில் கொடுத்துட்றாங்கன்னு வச்சுக்கோங்க. மிட்டாய், பட்டம், நெல்லிக்காய், தென்னை, தேன் சிட்டு, வானவில். இப்போ யாருக்குனாலும் இதில் வந்து தென்னை மரத்தை பற்றி சொல்லு அப்படின்னா அவங்களுக்கு சொல்ல தெரியணும். அதை வந்து நம்ம வீட்டில் சொல்லி கொடுக்கலாம். இப்போ தென்னை மரம்னா அது பெருசாக இருக்கும், அதனுடைய இலைகள் எல்லாம் பெருசாக இருக்கும், தேங்காய் கிடைக்கும், இளநீ கிடைக்கும். இந்த மாதிரி அதனுடைய பெனிஃபிட்ஸ் எல்லாம் சொல்லலாம். தேன் சிட்டு இது வந்து கூண்டு கட்டும், மரத்தில் வாழக்கூடியது, என்ன உணவு சாப்பிடும், இந்த மாதிரி. மிட்டாய், மிட்டாய் வந்து நல்லதா கெட்டதா, இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் ஒரு கதை. வானவில்லுங்கும் போது மழை பெஞ்சாதான் வானவில் வரும், அது வந்து ஏழு கலரில் தோன்றும்.
அதுக்கப்புறம் வானவில் பார்த்திங்கன்னா அது என்ன, அதனுடைய பெனிஃபிட் மழை வந்தால் வரும், ஏழு கலரில் தோன்றும், அழகாக இருக்கும், அது எவ்வளோ பெரிய நீளமாக இருக்கும், வானத்தில் தோன்றுறது, இது எல்லாமே நம்ம வந்து அது அதனுடைய ஸ்டோரி நம்ம சொல்லலாம். இது வந்து ஃபஸ்ட்டு பார்ட் ஒன்றாவது லெசன் முடிஞ்சிச்சு. இதோட நம்ம அடுத்தது ரெண்டாவது லெசன் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்தடுத்து தொடர்ந்து வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து என்னோடய என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா ஸ்டடீஸை மட்டும்தான் போகணுன்னு நினைக்கிறேன். ஆனால் அது வந்து யாருக்கும் அது அந்தளவுக்கு போய் ரீச் ஆக மாட்டேங்குது. ஒரு சில வீடியோவுக்கு வந்து ஃபுல்லாக சப்போர்ட் வருது, ஒரு சில வீடியோவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து கேர்லெஸ்ஸாக விட்டுறீங்க. அதனால் என்னால் ஸ்டடீஸே ஃபுல் அண்ட் ஃபுல் என்னால் போட முடியல. உங்கள் எல் உங்கள் எல்லாத்துக்குமே வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஸ்டடீஸ் வந்து சொல்லித்தர மாதிரி தான் நான் ஈஸியாக தான் போடுறேன். மு முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். அடுத்தடுத்த சாப்டரு, அடுத்தடுத்த போர்ஷன், இன்னொன்று தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ் எல்லாமே ஒவ்வொரு ஒரு யூனிட், இப்போ ஒரு ஒரு பாடம் ஃபுல்லாக முடிக்கிற அளவுக்கு ஒவ்வொரு வீடியோலையும் நான் போடுறேன். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். தேவையில்லாத வீடியோக்கெல்லாம் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, மோட்டிவேஷன் கொடுக்குறீங்க. ஆனால் ஒரு புரோஜனமாக ஒரு வீடியோ போட்டால் உங்கள்கிட்ட வந்து அது ரீச் ஆகிறதுக்கு வந்து லேட் ஆகுது. அதனால் வீடியோஸ் மறக்காமல் பாருங்கள். நான் ஸ்டடீஸை பற்றி தான் போடணுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எல்லாத்துக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோவாக நான் போஸ்ட் பண்ணுறேன். Thank you, bye friends.